இன்றைய சீரியலில், அதாவது தீபா ரெடியாகி கீழே வரும்போது கார்த்திக் அவளது கையில் போட்டுவிட்ட மோதிரம் கழண்டு விழுந்து உருண்டு ஓட, தீபா அதை எடுப்பதற்காக பின்னாடியே ஓடுகிறாள். மோதிரம் உருண்டு ரோட்டுக்கு வர தீபா வண்டி வருவது தெரியாமல் எடுக்க ஓட, கார்த்திக் அவளை காப்பாற்றி மோதிரம்தானே போனால் போகுது, அதுக்கு எதுக்கு இப்படி என திட்டுகிறான். மறுபக்கம் ரியாவை இரண்டு போலீஸ்காரர்கள் வெளியில் விடாமல் அடைத்து வைத்து இருக்கின்றனர். அப்போது ஒருவன் டீ கொண்டு வந்து கொடுக்க அதை குடித்ததும் இரண்டு போலீஸ்காரர்களும் மயங்கி விழுகின்றனர். அதன் பிறகு அந்த வீட்டிற்குள் என்ட்ரி கொடுக்கும் ரம்யா அங்கிருந்து ரியாவை காப்பாற்றி அழைத்து செல்கிறாள். இங்கே மண்டபத்தில் கார்த்திக் இன்னும் காதலை சொல்லவில்லையே என்ற வருத்தத்தில் இருக்கிறாள். அப்பொழுது அவளுக்கு கார்த்திக் ஃபோன் செய்து வெளியே வர சொல்கிறான். கார்த்திக் காதலை சொல்லத்தான் கூப்பிடுகிறான் என தீபா ஆசையாக ஓடி வந்து நிற்க, ஒண்ணுமில்ல சும்மாத்தான் கூப்பிட்டேன் என்று சொல்ல தீபா வருத்தப்பட்டு ரூமுக்கு போகிறாள். அப்போது தீபா ஐ லவ் யூ என்று சொல்ல சந்தோஷத்தில் அழுதபடி ஓடி வந்து கார்த்திக்கை கட்டிப்பிடித்துக் கொள்கிறாள். இதைத் தொடர்ந்து கார்த்திக் தீபாவிற்கு நெற்றியில் முத்தம் கொடுக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.